முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டையொட்டி திமுக இளைஞரணி தமிழகம் முழுவதும் என் உயிரினும் மேலான என்கிற பேச்சு போட்டி நடத்தியது. சென்னை வண்டலூருக்கு அருகில் நடந்த பேச்சு போட்டியில் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களும் இளைஞர்களும் திரளாக கலந்து கொண்டார்கள். இதில் தமிழக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். மதிப்புக்குரிய சுப வீரபாண்டியன் அவர்களும் உயர்திரு சபாபதி மோகன் அவர்களும் நடுவர்களாக இருந்து மாணவர்களின் இளைஞர்களின் பேச்சுத்திறனை கவனித்து சிறப்பு பரிசு வழங்கினார்கள்.
நாம் முதலமைச்சராக அவர்கள் பதவியேற்று 40வது மாதத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். காலம் போன
தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி குழு நடத்தும் இந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில்
சான்றிதழ் கொடுப்பாங்க. தயவுசெய்து சொற்பொழிவாளர் வரும்போது நீங்க அமைச்சரையோ அவங்களோ தலைவரோ அதெல்லாம் ஒண்ணுமே இருக்கக்கூடாது.